Group 2 2A Notification 2024 full details complete அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாவில் நிறைய ஃப்ரீ அப்டேட்ஸ் மற்றும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி அதாவது 20/6/2024 Group 2 and 2Aவோட notification release பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அதில் உள்ள இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, என்ன டீட்டெயில்ஸாக நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முக்கியமான தேதிகள் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் 20/6/2024 ரிலீஸ் ஆகிருக்கு. இதற்கான லாஸ்ட் டேட், அதாவது அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 19/7/2024 11:59, அதாவது இரவு 11:59க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 24/7/2024 மிட் நைட் 12:01 இருந்து 26/7/2024 நைட்டு 11:59 வரை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்ளை பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் இருந்தால் இந்த டேஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான டேட் அண்ட் டைம் பார்த்திங்கன்னா 14/9 செப்டம்பர் 14ஆம் தேதி மார்னிங் வந்து நடக்குது. Time 9:30 to 12:30 PM. Main எக்ஸாமுக்கான டேட் வந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க டிக்ளேர் பண்ணுவேன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக how to apply. So one time registration இருந்தால் நம்ம தாராளமாக அதை வச்சு அஃபிஷியல் சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணுங்கிற step by step procedure video அடுத்தடுத்து பார்க்கலாம். அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு அடுத்த டீட்டெயில்ஸ் வந்து போகலாம். இந்த டைம் பார்த்திங்கன்னா குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் ரொம்பவே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷனோட ஒவ்வொரு டீட்டெயிலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு விஷயம் தான் இந்த பேண்டு ஐட்டம்ஸ், இதெல்லாம் வந்து தடைப்பட்ட விஷயங்கள், நீங்கள் எதெல்லாம் வந்து ஹால் கொண்டு வரக்கூடாதுன்னே ஒரு பேரை வந்து கொடுத்துட்டாங்க. அதில் என்னெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா மொபைல் ஃபோன், பேஜர், இல்லை ஏதாவது எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் எதுவுமே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோரேஜ் மீடியாவான pen drive, smart watches, watch, ring இந்த மாதிரி எதுவுமே வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக camera, Bluetooth device, communication chip இந்த மாதிரி எந்த எக்யூப்மெண்ட்டுமே வந்து நம்ம எக்ஸாம் ஹால்குள்ளே கொண்டு வரக்கூடாது, இதெல்லாம் வந்து நாங்கள் பேன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கிளியர் கட்டாகவே கொடுத்துட்டாங்க. அடுத்த குரூப் 2 சர்வீஸில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, குரூப் 2A சர்வீசஸில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து குரூப் 2 சர்வீஸில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற பதவி, இது வந்து 13 வேக்கன்சிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது பதவி டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர், இது வந்து டிபார்ட்மெண்ட் கமர்ஷியல் டேக்ஸஸ் கீழே வருது. இதில் வந்து 336 வேக்கன்சிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான பே லெவல் பார்த்திங்கன்னா லெவல் 18 படி வந்து கொடுக்குறாங்க.
அடுத்ததாக junior employment officer non differently abled பர்சனுக்கு, இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் கீழே வருது. 5 வேக்கன்சிஸ் இருக்குது. Probation officer child welfare and special service கீழே ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. சப் ரெஜிஸ்டர் கிரேட் 2 ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வரும், 5 பதவிகள் இருக்குது. அடுத்ததாக ஸ்பெஷல் அசிஸ்டண்ட், இது வந்து விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனில் வரும், 2 வேக்கன்சிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட், இதுலையுமே 2 வேக்கன்சிஸ் இருக்குது. இது வந்து கிரேட்டர் சென்னை போலீஸ் டிபார்ட்மெண்ட் கீழே வரும். அடுத்ததாக ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட்லேயே கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. அதில் 19 வேக்கன்சிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனில் வர ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் மட்டும் 19 வேக்கன்சிஸ் இருக்குது. அடுத்ததாக லா டிபார்ட்மெண்ட் கீழே வர அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் 3 வேக்கன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி TNPSC யில் உள்ள அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் 3 வேக்கன்சிஸ் இருக்குது. அடுத்ததாக TNPSC லேயே வந்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் கம் ப்ரோக்ராமருங்கிற பதவிக்கு 4 வேக்கன்சிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஃபாரஸ்டர் பதவி, இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கீழே வரும், 107 வேகன்சிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதிகமான வேகன்சிஸ் ஃபாரஸ்டரில் வந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷன் லிமிடெடில் கீழே வர ஃபாரஸ்டர் பதவி 7 வேகன்சிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டோட்டலாக TNPSC குரூப் 2வில் மட்டும் பார்த்திங்கன்னா 507 வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், குரூப் 2A services, இதில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது, பதவிகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். Personal assistant to chairman and managing director அப்படிங்கிற ஒரே ஒரு வேகன்சிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் வார்டன் அப்படிங்கிற பதவி ஒரு வேகன்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த சீனியர் இன்ஸ்பெக்டர் அதிகமாக 497 வேகன்சிஸ் வந்து இந்த பதவியில் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இது கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி டிபார்ட்மெண்ட்ஸ் கீழே வர்றது. நெக்ஸ்ட்டு ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட் கீழே ஆடிட் இன்ஸ்பெக்டர் பதவி 4 வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற பதவி 273 வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட்லூம்ஸ் கீழே வர ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் பதவி 2 வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி agricultural marketing and agri business கீழே வர சூப்பர்வைசர் கம் ஜூனியர் சூப்பரிண்டென்டென்ட் பதவி 12 காலி பணியிடங்கள் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கமர்ஷியல் டேக்ஸஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் கமர்ஷியல் டேக்ஸஸ் பதவி வந்து இருக்குது. ஆனால் அது ஒவ்வொரு ஊர்லேயுமே கொடுத்துட்றாங்க செப்பரேட் நோட்டம். ஈரோடு டிவிஷனில் 3 வேக்கன்சிஸ், திருப்பூர் டிவிஷனில் 6 வேக்கன்சி, கோயம்புத்தூர் டிவிஷனில் 1 வேக்கன்சி, விருதுநகர் டிவிஷனில் 4 வேக்கன்சி மற்றும் கமிஷனரேட் ஆஃப் கமர்ஷியல் டாக்ஸஸில் 13 வேக்கன்சிஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த டைம் வந்து எந்த டிவிஷனில் இருக்கிற மாதிரி கூட ரொம்ப கிளியர் கட்டாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்த பதவி பார்த்திங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட்ங்கிற பதவி, இதுவுமே எந்தெந்த ஊரில் எவ்வளோ வேக்கன்சின்னு கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டில் 2 வேக்கன்சி, சென்னையில் 22 வேக்கன்சி, கோயம்புத்தூரில் 11 வேக்கன்சி. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியில் 15 வேக்கன்சி. மிச்ச இடங்கள் எல்லாமே 3, 4 இல்லை 2 வேக்கன்சி மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. மாவட்டப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. நீங்கள் எந்த மாவட்டமும் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்னு தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களோட சொந்த மாவட்டத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சிவில் சப்ளைஸ் அண்ட் கன்சியூமர் ப்ரொடெக்ஷனில் அசிஸ்டன்ட்ங்கிற பதவி 2 வேக்கன்சிஸ் இருக்குது. இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 1 வேக்கன்சி இருக்குது. இந்த ஸ்டார் கொடுத்துருக்காங்களே, இது வந்து கேரி ஃபார்வர்டு, போன எக்ஸாமில் ஃபில் பண்ண முடியாமல் போன பதவி. அடுத்ததாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட்ங்கிற கேட்டகரியில் 61 வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Next medical and rural health service assistant பதவி 28 இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 32 வேக்கன்சிஸ் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷனில் அசிஸ்டன்ட் பதவி 6 வேக்கன்சிஸ் இருக்குது. Public health and preventive medicine டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 25 இருக்குது. ஃபிஷரிஸ் அண்ட் ஃபிஷர்மேன் வெல்ஃபேரில் அசிஸ்டன்ட் பதவி 11 இருக்குது. லேபர் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 42 இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் விங்கில் உங்களுக்கு அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட் அல்லது கீப்பர் இந்த பதவிகளில் 18 வேக்கன்சிஸ் இருக்குது. ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 4 வேக்கன்சிஸ் இருக்குது. ஆர்கிவ்ஸ் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச்சில் அசிஸ்டன்ட் பதவி 5 வேக்கன்சிஸ் இருக்குது. ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 18 வேக்கன்சிஸ் இருக்குது. நேஷ்னல் என்சிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 6 இருக்குது. அதேமாதிரி ஸ்கூல் எஜுகேஷனில் அசிஸ்டன்ட் பதவி வந்து 172 வந்து இருக்குது. விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனில் அசிஸ்டன்ட் பதவி 3, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 38, ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 17, செரிகல்ச்சரில் அசிஸ்டன்ட் பதவி 2, டெக்னிக்கல் எஜுகேஷனில் அசிஸ்டன்ட் பதவி 26, டவுன் பஞ்சாயத்தில் அசிஸ்டன்ட் பதவி 2, கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டில் assistant panchayat sorry junior cooperative auditor 8 பதவிகளும் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக ஹைவேல ஆடிட் அசிஸ்டன்ட் 8 வேகன்சியும், சோஷியல் வெல்ஃபேர் அண்ட் உமன் எம்பவர்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் பதவி 68 வேகன்சியும், செக்ரட்டேரியட்டில் பர்சனல் கிளர்க் பதவி 121 வேகன்சிஸும் அவைலபிளாக இருக்குது. இதையும் தாண்டி இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் கிரேடில் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக குரூப் 2Aல பார்த்தீங்கன்னா 1820 வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ குரூப் 2வை பொறுத்தவரை உங்களுக்கு 507 வேகன்சிஸ். அதே மாதிரி குரூப் 2Aவை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1820 வேகன்சிஸ். ஸோ டோட்டலாக உங்களுக்கு 2300, அரௌண்ட் 2300 வேகன்சிஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்னும் நமக்கு இன்னும் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அப்ளை பண்ணுவோம். எக்ஸாம் முடியும், கவுன்சிலிங் முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் வேகன்சிஸ் வந்து கட்டாயமாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படி தான் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னுமே வந்து ஒரு அரௌண்ட் 3000 வரை வேகன்சி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக age limit ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு age limit இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ age limit வந்து 1/7/2024 படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 2 சர்வீஸ் உள்ள பதவிகளுக்கான age limit பார்த்துடலாம். ப்ரொபேஷன் ஆஃபீஸர் பதவிக்கு பார்த்திங்கன்னா மினிமம் 26 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும், மேக்ஸிமம் 42 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் கன்செஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கு 52 வயது வரையும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 50 வரையும், டெஸ்டிடியூட் விடோவாக இருந்தால் உங்களுக்கு எந்த ஏஜ் லிமிட்டுமே கிடையாது, எத்தனை வயசு வரனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக டெப்புட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் பதவிக்கு மினிமம் 18 வயசு, மேக்ஸிமம் 32 வயசு. பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கு 42 வயது வந்து மேக்ஸிமம் age limit. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 50, டெஸ்டிடியூட் விடோவாக இருந்தீங்கன்னா 37 வயதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ஃபாரஸ்டர் பதவிக்கு minimum age limit 21, maximum age limit 32. Sub ரெஜிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா minimum age limit 20, maximum age limit 32. அடுத்ததாக junior employment officer, special assistant, special branch assistant இந்த டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இந்த பதவிகள்லாம் வரவங்களுக்கு மினிமம் age limit 18லேருந்து 32 வயது வரை இருக்கலாம். ஸோ டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கு 42 தான் மேக்ஸிமம் age limit. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 50, டெஸ்டிட் விடோவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் age limit கிடையாது. அடுத்ததாக குரூப் 2A சர்வீஸில் எல்லா போஸ்ட்டு எதற்குன்னு பார்த்தீங்கன்னா except full time residential warden அப்படிங்கிற பதவிக்கு மட்டும் தவிர்த்து மித்த அனைத்து வித பதவிகளுக்குமே 18லேருந்து 32 வயசு தான் வந்து உங்களுக்கு age limit. Benchmark disability இருந்தால் 42 வயதும், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் 50 வயது வரை விண்ணப்பிக்கலாம். டெஸ்டிடியூட் விடோவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் age limit கிடையாது. ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் வார்டன் அந்த ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 52 வயது வரை வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ வார்டன் அப்படிங்கனால நீங்கள் 52 வயசு வரைக்குமே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதுலேயுமே எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 52 வயது வரை கொடுத்துருக்காங்க. தென் டெஸ்டிடியூட் விடோவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஏஜ் லிமிட்டுமே இல்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அடுத்தா குரூப் 2 சர்வீசஸில் மேக்ஸிமம் அண்ட் மினிமம் ஏஜ் இன்னும் சில டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். ஸோ டெப்புட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 37 வயது வரை வந்து நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு டிகிரி லாவில் வந்து உங்களுக்கு டிகிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கான மேக்ஸிமம் age limit 18லேருந்து 39 வரை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஃபாரஸ்டருங்கிற பதவி, இந்த கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஏன்னா குரூப் 2 குரூப் 2 ரெண்டுலேயுமே இந்த ஃபாரஸ்டருங்கிற போஸ்ட் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த கோட் படி நம்மளுக்கு அந்த பதவி விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த age limit உங்களுக்கு இருக்கணும். ஸோ மினிமம் age limit 21லேருந்து maximum age limit 37 வயது வரை நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதே வந்து probation officer, sub registrar grade 2 இந்த மாதிரி பதவிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு minimum age limit probation officer இருந்தால் 26லேருந்து விண்ணப்பிச்சுக்கலாம், மேக்ஸிமம் age limit கிடையாது. சப் ரெஜிஸ்டர் கிரேட் 2வாக இருந்தீங்கன்னா மினிமம் 20 வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கணும், மேக்ஸிமம் age limit கிடையாது. இதே வந்து Deputy commercial tax officer, forester, probation officer, sub registrar grade 2 இந்த மூன்று பதவிகளை தவிர்த்து மித்த பதவிகளுக்கு மினிமம் age limit 18ல் இருந்து மேக்ஸிமம் age limit வந்து கிடையாது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக எஜுகேஷன் qualification. ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. உங்களுக்கு அந்த particular education qualification plus age limit அந்த கேட்டகரியில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த குறிப்பிட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் ப்ரொபேஷன் ஆஃபீஸர். இதுக்கு வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் இல்லை சயின்ஸில் ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கலாம். அல்லது சோஷியாலஜி இல்லை ஃபிசியாலஜிக்கு ஈக்குவலான ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். நம்ம இப்போதைக்கு வந்து அந்த எஜுகேஷன் டிகிரி qualification பார்த்துடலாம். மற்றபடி ஸ்பெஷல் இது அப்படிங்கிறதெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் பர்டிகுலராக அந்த டிகிரி முடித்தவங்க ரீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம டெலிகிராம் சேனலுமே ஷேர் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் ஈஸியாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்தீங்கன்னா அந்த பதவிக்கு நீங்கள் பிஏ, பிஎஸ்சி ஆர் பிகாமில் ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அல்லது காமர்ஸ் அண்ட் லா ரெண்டுலேயுமே வந்து சேர்த்து ஏதாவது டிப்ளமோ டிகிரி முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அல்லது கமர்ஷியல் அண்ட் லாவில் யாரை டிகிரி வச்சுருந்தாலும் அப்ளை பண்ணலாம். மூணாவது category either in commerce or law together with diploma in taxation law. ஒன்று காமர்ஸ் இல்லை லா, இது ரெண்டுலேயும் டிகிரி வச்சுட்டு டாக்ஸேஷனில் டிப்ளமோ இருக்கவங்களும் அப்ளை பண்ணலாம். ஃபோர்த்து காமர்ஸில் டிகிரி உள்ளவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபிஃப்த்து பாருங்கள், லாவில் டிகிரி உள்ளவங்களும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி காமர்ஸில் டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்களும் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த பதவி junior employment officer non differently abled கேட்டகரியில் வர்றவங்க நீங்கள் ஆர்ட்ஸ், சயின்ஸ் இல்லை காமர்ஸில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் பதவி, இதுக்கு வந்து நீங்கள் யூனிவர்சிட்டி இருந்து நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அல்லது அதுக்கு ஈக்குவலான ப்ரிஃபரன்சஸ் வந்து முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அதாவது ஒரு டிகிரி அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக நீங்கள் எம்ஏ அல்லது டிகிரி இன் சோஷியல் ஒர்க் முடித்தாலும் அப்ளை பண்ணலாம். மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்லேருந்து டிப்ளமோ நீங்கள் வாங்கியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளைடு ஃபிசியாலஜி ஆஃப் சாகர் யூனிவர்சிட்டியில் நீங்கள் எம்ஏ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அகெயின் இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா குவாலிட்டிஸ், இன்னும் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். நம்ம இப்போதைக்கு மெயினான qualification என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சப் ரெஜிஸ்டர் கிரேட் 2, இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து டிகிரி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் பதவி, இதுக்குமே வந்து நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணலாம். பட் இதுக்கு வந்து உங்களுக்கு டைப்ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். Both English and Tamil higher grade முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக special branch assistant 2279 code படி ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும், டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு 3116 கோடில் வர ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட், இதுவுமே சேம் தான். ஏதாவது டிகிரி நீங்கள் முடிச்சுட்டு டைப்ரைட்டிங் வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும், ஷார்ட் ஹேண்டும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக assistant section officer, so BL degree வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து இந்த யூனிவர்சிட்டிலேருந்து வாங்கியிருக்கணும். அடுத்ததாக 2201 கோடில் வர அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், இதுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது லாவில் ஜென்ரல் லாவில் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
Next assistant section officer cum programmer, இந்த பதவிக்கு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும், அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸில் நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்டர். ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட்டு நீங்கள் பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸ் அல்லது இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருக்கணும். ப்ளஸ் அதில் இந்த சப்ஜெக்டில் ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு 17 சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சயின்ஸில் இன்ஜினியரிங்கில் ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்திருக்கும், கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் தான். அடுத்ததாக group 2A services full time residential வார்டனுக்கு நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டியில் ரெக்கக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆர்மியிலேருந்து ரிட்டையர் ஆயிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சீனியர் இன்ஸ்பெக்டர் பதவி, இதுக்குமே வந்து நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. அல்லது ரூரல் சர்வீஸில் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆடிட் இன்ஸ்பெக்டர், ஆர்ட்ஸ், சயின்ஸ் அல்லது காமர்ஸில் ஒரு டிகிரி முடித்தா நீங்கள் இதுக்கு eligible. Assistant inspector BA, BSc, BCom ஒரு டிகிரி முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர், இதுக்குமே நீங்கள் பிஏ, பிஎஸ்சி அல்லது பிகாம் முடிச்சிருந்தா எலிஜிபிள் தான். அதே மாதிரி ஹேண்ட்லூம் டெக்னாலஜி இல்லை டெக்ஸ்டைல் டெக்னாலஜி இல்லை textile processing, manmade fibre technology இதிலெல்லாம் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக சூப்பர்வைசர் கம் ஜூனியர் சூப்பரிண்டென்டென்ட், இதுவுமே நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் டைப்ரைட்டிங்கில் உங்களுக்கு ஹையர் ஒன்று தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக revenue assistant in various districts, நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். அடுத்தது அசிஸ்டன்ட் பதவி, நம்ம நிறைய அசிஸ்டன்ட் பதவி பார்த்தோம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக. அந்த பதவியில் எல்லாருக்குமே பொதுவாக நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு குரூப் 2A சர்வீசஸில் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே நிறைய பதவிகளுக்கு நீங்கள் எலிஜிபிளாக தான் இருப்பீங்க. So store keeper, accountant, executive, அப்புறம் கிளர்க் பதவி, இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் எதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே தாராளமாக அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக மேல் வார்டன் கேட்டகரி, இதுவுமே வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். Plus technical education and office automation நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பர்சனல் கிளர்க்கு, கிளர்க் அப்படின்னு வந்துட்டாலே உங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் ஷார்ட் ஹேண்ட் தெரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு அட்வான்டேஜ் தான். ப்ளஸ் ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அடுத்தது ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர், இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் ஆஃப் பேங்கிங் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கணும், அல்லது பிகாம் அல்லது பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லை பிஏல கோஆப்ரேஷன் டிகிரி முடிச்சிருக்கணும், அல்லது ரூரல் சர்வீஸில் டிப்ளமோ டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக 1077 கோடில் அசிஸ்டன்ட் பதவிக்கு காமர்ஸ் இல்லை எக்கனாமிக்ஸ் இல்லை ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபினான்ஸில் வர அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு காமர்ஸில் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். அதேமாதிரி ஜூனியர் அக்கௌண்டன்ட் 3356 கோடில் உள்ள பதவிக்கு typewriting English and Tamil higher grade முடிச்சிருக்கணும். அட் the same time காமர்ஸில் degree முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் கிரேட் 2, இதுக்கு வந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்லேயும் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேஜராக வந்து உங்களுக்கு குரூப் 2வில் தான் qualifications ரொம்ப சேஞ்ச் ஆகும். பட் குரூப் 2Aல மேக்ஸிமம் பதவிகளுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணலாம்.
ஓகே, அடுத்ததாக பார்க்கலாம். ஃபாரஸ்டர் பதவிக்கு மட்டும் உங்களுக்கு ஃபிசிக்கல் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு, செஸ்ட்டுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணால் தான் அந்த பதவிகளுக்கு நீங்கள் தேர்வாக முடியும். ஸோ மேலாக இருந்தீங்க அப்படின்னா ஹைட்டு 163 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ நார்மலாக 79 இருக்கணும். எக்ஸ்பென்ஷனில் எக்ஸ்ட்ரா 5 வந்து இருக்கணும். அதே மாதிரி ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜெண்டராக இருந்தீங்கன்னா ஹைட் வந்து 150 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். நார்மலாக 74உம் எக்ஸ்டென்ஷனில் 5 வந்து இன்க்ரீஸ் ஆகி 79உம் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து உங்களுக்கு மித்த எந்த பதவிகளுக்குமே வந்து பெருசாக ஃபிசிக்கல்லாம் கிடையாது. பட் இந்த ஃபாரஸ்டர் பதவிக்கு மட்டும் ஃபிசிக்கல் பார்ப்பாங்க. உங்களுக்கு குரூப் 2 ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆனவங்கள 1:10 ரேஷியோலேருந்து எடுத்து மெயின்ஸுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. அடுத்தது நம்ம எக்ஸாம் பார்த்துடலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு வந்து common preliminary exam for group 2 and 2A service single paper. So group 2 2A நீ எந்த பதவி எடுத்தாலும் ப்ரிலிம்ஸ் வந்து காமனாக தான் இருக்க போகுது. அதுக்கான சிலபஸ் பார்த்துடலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும், 75 கேள்வி இருக்கும். Then aptitude and mental ability 25 மதிப்பெண் இருக்கும். இது வந்து உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான், அதாவது 10th standard மாதிரி தான் இருக்கும். அடுத்தது லாங்குவேஜ் ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ் நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே எஸ்எஸ்எல்சி தரத்தில் 100 கேள்விகள் இருக்கும். மொத்தம் வந்து 3 மணி நேரம். ஸோ மினிமம் பாஸ் மார்க் வந்து 90. அப்ஜெக்டிவ் டைப், அதாவது குரூப் 4 மாதிரி 4 சாய்ஸ் கொடுத்து செலக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓஎம்ஆரில் தான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக 200 கேள்வி. ஜஸ்ட்டு குரூப் 4 மாதிரியே தான். பட் குரூப் 4ல் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து உங்களுக்கு 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். பட் குரூப் 2ல் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அது ஒன்று மட்டும் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ குரூப் 2க்கான aptitude and mental ability maths video classes and maths materials எல்லாமே வந்து 50% ஆஃபர் ப்ரைஸில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் மெசேஜ் பண்ணி மேக்ஸ் வீடியோ கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை பிடிஎஃபும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அன்லிமிட்டட் வேலிடிட்டி. ஓகே, அடுத்ததாக மெயின் எக்ஸாம் பேப்பர். அதில் வந்து 2 பேப்பர் இருக்கும், paper 1 and paper 2. First of all இந்த மெயின் எக்ஸாம் பார்த்திங்கன்னா குரூப் 2க்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. ஸோ எழுதுகிற மாதிரி இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப்பாக இருக்காது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு 10th ஸ்டாண்டர்டில் இருக்கும், 100 மதிப்பெண், 3 மணி நேரம் தருவாங்க. மினிமம் வந்து 40 மார்க் எடுக்கணும். ஸோ இதில் நீங்கள் 40 எடுத்து குவாலிஃபை ஆனால் தான் அடுத்து உங்களுக்கு அந்த மெயின் பேப்பரே வந்து பேப்பர் 2வே வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பேப்பர் 2 வந்து general studies as usual degree ஸ்டாண்டர்டில் இருக்கும். இது வந்து 300 மதிப்பெண்களுக்கு 3 மணி நேரம் வந்து நடக்கும். இதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க் பார்த்திங்கன்னா 90. இதே நீங்கள் குரூப் 2A service அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு same paper 1 and paper 2. Paper 1 வந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு 10th ஸ்டாண்டர்டில் இருக்கும். அதே 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும், 100 கேள்வி இருக்கும். மினிமம் 40 மதிப்பெண் எடுக்கணும், டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்க போகுது. அடுத்ததாக பேப்பர் 2, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக இருக்கும். இதில் ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் 100 கேள்விகளும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் 40 மதிப்பெண்ணும், லாங்குவேஜ் ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் 60 மதிப்பெண்ணும், மொத்தம் வந்து 200 கேள்விகள் வந்து இருக்கும். ஸோ இதுக்கான தேர்வு பார்த்திங்கன்னா பேப்பர் 2 மட்டும் 3 மணி நேரம் உங்களுக்கு தருவாங்க. 90 மதிப்பெண் வந்து மினிமம் குவாலிஃபையிங் மார்க்கு. இது வந்து கம்ப்யூட்டரில் நீங்கள் ஆப்ஷன் சூஸ் பண்ண மாதிரி அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் குரூப் 2 நீங்கள் மெயின்ஸ் எழுதுறீங்கன்னா ஒரே டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, ஜஸ்ட்டு வந்து Tamil eligible test part 2 paper 1 paper 2ன்னு தனியாக எழுதிடுவீங்க. இதே குரூப் 2A அப்படின்னா பேப்பர் 1 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீங்கள் எழுதிட்டு அடுத்து பேப்பர் 2 வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும், அது அப்ஜெக்டிவாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். இன்னும் அடுத்து வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம், how to apply அப்படிங்கிற வீடியோஸ் வந்து பார்க்கலாம். அதேமாதிரி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், என்னென்ன இது படிக்கணும் அப்படிங்கிறலாம் ஒன் பை ஒன்னாக படிக்கலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.